நம்ம நீங்கள் என்ன பார்க்க போகிறோம்னா, எழுத்து தேர்வு இல்லாமல் டைரெக்டாக வந்து அரசு வேலை வாய்ப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. ரிட்ஸ் ரெக்ரூட்மெண்ட் ஜாப் 2024லேருந்து அறிவிக்கப்பட்ட அரசு வேலை வாய்ப்புங்க. இந்த வேலை வாய்ப்பு யாருமே மிஸ் பண்ணிடாதுங்க. நம்ம இப்போ இந்த வேலை வந்து எந்த தகுதி இருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம், எந்த மாதிரிப்பட்ட இதில் எல்லாம் வந்து எப்படி அப்ளை பண்ணுறது, போஸ்ட் நேம் வந்து எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னு டீட்டெயில் நம்ம பார்க்கலாங்க. கிராஜுவேட் அப்ரெண்டிஸ் போஸ்ட்டுக்கு வந்து 141 கால் எடுத்துக்கான வேலை வாய்ப்பும், டிப்ளமோ அப்ரெண்டிஸுக்கு வந்து 36 கால் எடுத்துக்கான வேலை வாய்ப்பும், ட்ரேட் அப்ரெண்டிஸ்க்கு வந்து 46 கால் எடுத்துக்கான வேலை வாய்ப்பும் அறிவிச்சிருக்காங்க. அதில் ஃபஸ்ட் வைஸாக நீங்கள் பார்த்தீங்கன்னா, கிராஜுவேட் அப்ரெண்டிஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா civil, architecture, electrical, signal and telecom, mechanical, chemical and metallurgical போஸ்ட்டுக்கான வேக்கன்சியும், நான் இன்ஜினியர் போஸ்ட்டில் வந்து ஃபினான்ஸ் அண்ட் ஹெச்ஆர் போஸ்ட்டுக்கான வேக்கன்சியும், டிப்ளமோ அப்ரெண்டிஸ் போஸ்ட்டுக்கு வந்து civil, electrical, mechanical, chemical and metallurgical போஸ்ட்டுக்கான இதுவும், ஐடிஐ ட்ரேட் அப்ரெண்டிஸ் போஸ்ட்டுக்கு வந்து கேட் ஆப்ரேஷன், அதாவது draughtsman, mechanical, civil, electrician, ITI trade, fitter, welder, turner, machine, plumber இந்த மாதிரிப்பட்ட போஸ்ட்டுக்கான வேக்கன்சி எல்லாம் வச்சுருக்காங்க. கல்வி தகுதி நீங்கள் பார்த்தீங்கன்னா, கிராஜுவேட் அப்ரெண்டிஸ் போஸ்ட்டுக்கு வந்து BE, BTech, bachelor of architecture முடிச்சிருக்கவங்களும், நான் இன்ஜினியரிங் கிராஜுவேட்டுக்கு வந்து BA, BBA, BCom, BSc, BCA முடிச்சிருக்கவங்களும், diploma apprentice போஸ்ட்டுக்கு வந்து டிப்ளமோ இன்ஜினியரிங் முடிச்சிருக்கவங்களும், ட்ரேட் அப்ரெண்டிஸ்க்கு வந்து ஐடிஐ பாஸ் பண்ணியிருக்கவங்களும் அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு வந்து வயது வரம்பு கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. யார் வேணாலும் இந்த வேலைவாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸ்டிபண்ட் மந்த்லி சேலரி நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த வேலைவாய்ப்பு வந்து கிராஜுவேட் அப்ரெண்டிஸ்க்கு வந்து 14,000 ரூபாயும், டிப்ளமோ அப்ரெண்டிஸ்க்கு வந்து 12,000 ரூபாயும், ட்ரேட் அப்ரெண்டிஸ்க்கு வந்து 10,000 ரூபாயும் பர் மந்த் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா டியூட்டி பார்த்தீங்கன்னா அதுக்கான அவ்வளோ சம்பளம் வந்து வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து மெரிட் லிஸ்ட்டுங்க, ஷார்ட் லிஸ்ட்டு அப்ளை பண்ணவங்கள வச்சு ஷார்ட் லிஸ்ட் எடுத்து அவங்கள வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் மூலம் வந்து செலக்ட் பண்ணி ஆட்களாக செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸு இந்த வேலைவாய்ப்பு வந்து கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. இம்பார்ட்டன்ட் டேட், அப்ளை பண்ணுற டேட் பார்த்தீங்கன்னா, ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா 6/12/2024 டிசம்பர்லேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 25/12/2024 டிசம்பர் மாதத்துக்கு முன்னாடி அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக official website, official notification link எல்லாம் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோங்க. அதை நீங்கள் கிளிக் பண்ணி இந்த வேலை சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாங்க.